அனைவருக்கும் வணக்கம். காஃபி அதிகமாக குடிப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களை பற்றி பார்ப்போம். வெந்நீர் விட்டு தயாரித்த டிகாஷனை எந்த காரணம் கொண்டும் சூடுபடுத்தவே கூடாது. டிகாஷனோடு சேர்த்து காஃபியை அடிக்கடி சூடுபடுத்தி அருந்துவது மிகவும் தவறு. இன்ஸ்டன்ட் காஃபியை விட டிகாஷன் சேர்க்கப்பட்ட காஃபியை அருந்துவதே பாதுகாப்பானது. அன்றாடம் இரண்டு காஃபிக்கு மேல் சாப்பிடக்கூடாது. மேலை நாடுகளில் அதிக அளவில் குளிர்ந்த காஃபி அருந்துகிறார்கள். சூடான காஃபியை விட குளிர்ந்த காஃபி குடிப்பதே நல்லது. காஃபி ஸ்ட்ராங்காக சுவையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிக்கரி சேர்க்கப்படுகிறது. காஃபியில் இருபது சதவிகிதம் தான் சிக்கரி சேர்க்க வேண்டும். அதிகம் சேர்ப்பது நல்லதல்ல. காஃபிக்கு மாற்றாக ஃப்ரெஷ் ஜூஸ் வகைகள், கிரீன் டீ அருந்தலாம். அதிக அளவு புத்துணர்ச்சி கிடைக்கும். காஃபிக்கு அடிமையானவர்கள் காஃபியை உடனடியாக நிறுத்திவிடக் கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக காஃபியின் அளவை குறைத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் திடீரென நிறுத்தும் போது குறிப்பிட்ட அந்த காஃபி அருந்தும் நேரத்தில் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களை தூண்டிவிடும் செயல் நின்று போவதால் கடுமையான தலைவலி ஏற்படலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.